யூடியூப் சேனல் ஒன்றிலே நான் சொன்ன கருத்துக்கு இடப்பட்ட தலையங்கம் முற்றிலும் நேர்மாறான ஒரு தலையங்கம். என்னை பொறுத்த மட்டிலே என்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறது கேட்கப்பட்டது, எதிர்வரும் காலங்களிலே அவரோடு இணைந்து பயணிக்கலாமா என்று. நான் சொன்னேன், என்னென்ன காரணத்துக்காக உண்மையிலே பயணிக்க முடியாமல் இருக்கிறது, அவர் தன்னை திருத்தினால் மாத்திரமே நாங்கள் பயணிப்பதை பற்றி சிந்திக்கலாம் என்றுதான் நான் அந்த ஊடகத்துக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை அந்த ஊடகம் தலைகீழாக தலைப்பை இட்டிருந்தது, மணிவண்ணன் இணைந்து விட்டார் என்று. ஆனால் அவ்வாறு இணைந்து விட்டதாக நான் சொல்லவும் இல்லை, இணைய போவதாகவும் சொல்லவும் இல்லை. இப்பொழுது அவர் அவருடைய நடவடிக்கைகள் இணைவதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்பதை
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு செய்திகள் இல்லாமல் இன்றைய தினம் முன்னாள் யாழ் மாநகர சபை மேஜரும் மற்றும் தற்போதைய சட்டவாளர் அவர்களை தான் நாங்கள் சந்திச்ச ஒரு நேர்காணல் ஒன்று எடுக்க போகிறோம். அதில் என்னென்ன சம்மந்தமாக கதைக்க போகிறோம்னு சொன்னால், இந்த அரசியல் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்தும் மற்றும் இந்த டாக்டர் ராம அர்ச்சனா அவர்களோட அவர் இணைய போகிறதாக பரவி வர்ற செய்திகளை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு அவரை கேட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறோம். ஸோ Ananth வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக இருந்தால் Ananth வியூவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சட்டவாளர் மற்றும் முன்னாள் மாநகர சபை மேஜர் மணிவண்ணன் அவர்களே, இன்றைய தினம் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுக்கு ஒரு நேர்காணலை வழங்குவதற்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேரத்தை தந்தமைக்கு முதற்கண் நன்றிகள். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களை வந்து நாங்கள் உங்கள் கேட்க ஒரு விஷயம் இருக்கிறோம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் இந்த டாக்டர் ராம அர்ச்சனா அவர்களுடைய கட்சிக்கும் இடையே ஒரு ஒற்றுமை, அதாவது வந்து இரு கட்சிக்கும் இணைந்து போட்டியிட போகிறீங்கன்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள் மற்றும் இந்த செய்திகள் எல்லாம் வருகிறது. அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? அந்த செய்தி உண்மையா அல்லது போலியா என்று அது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை தராங்க.
இல்லை. அந்த ஊடகத்தை ஊடகம் ஒன்றிலே யூடியூப் சேனல் ஒன்றிலே நான் சொன்ன கருத்துக்கு இடப்பட்ட தலையங்கம் முற்றிலும் நேர்மாறான ஒரு தலையங்கம். என்னை பொறுத்த மட்டிலே என்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறது கேட்கப்பட்டது, எதிர்வரும் காலங்களிலே அவரோடு இணைந்து பயணிக்கலாமா என்று. நான் சொன்னேன், என்னென்ன காரணத்துக்காக உண்மையிலே பயணிக்க முடியாமல் இருக்கிறது, அவர் தன்னை திருத்தினால் மாத்திரமே நாங்கள் பயணிப்பதை பற்றி சிந்திக்கலாம் என்றுதான் நான் அந்த ஊடகத்துக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை அந்த ஊடகம் தலைகீழாக தலைப்பை இட்டிருந்தது, மணிவண்ணன் இணைந்து விட்டார் என்று. ஆனால் அவ்வாறு இணைந்து விட்டதாக நான் சொல்லவும் இல்லை, இணைய போவதாகவும் சொல்லவும் இல்லை. இப்பொழுது அவர் அவருடைய நடவடிக்கைகள் இணைவதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்பதைத்தான் நான் அதிலே குறிப்பிட்டு, அவர் தன்னை உருமாற்றிக் கொண்டால் அல்லது தன்னுடைய செயற்பாடுகளை மாற்றிக்கொண்டால் மாத்திரமே எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானத்துக்கு அமைவாக தேவைப்பட்டால் இணைந்து பயணிக்கலாம் என்று நான் சொன்னேன்.
தற்போது அந்த முடிவுக்கான ஒரு பதில் என்னவாக இருக்கும் தற்போதைய நிலைமைக்கு?
தற்போதைய நிலைமையில் அவர் திருந்தினால் நாங்கள் அது பிறகு அவர் எங்களோடு இணைய போகிறோம் என்று விரும்பினால் எங்களுடைய மத்திய குழு அது தொடர்பாக தீர்மானத்தை எடுக்கும்.
உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்தீங்களா, புலம்பெயர்ந்த நாடுகளிலே இயங்கி வருகிற டிக்டாக் தளம் ஊடாக ஒரு டிக்டாக் தளத்திலே நேரலையிலே இந்த பேச்சுக்கள் உங்க சட்டவாளர் மணிவண்ணன் சம்பந்தமாக போய்கொண்டிருந்தது. அந்த பேச்சிலே ஆஹ் மணிவண்ணன் அவர்கள் சட்ட பாராளுமன்றத்துக்கு தேர்தலில் போட்டியிட்டு தோற்றவர். ஆஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அவர்கள் மக்கள் ஆணை கிடைக்க பெற்று சட்டசபை சென்றவர். ஆனபடியாலே மணிவண்ணன் தேடி டாக்டர் ராமநாதன் அவர்கள் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. கட்சி மாறுவதாக இருந்தால் மணிவண்ணன் தான் டாக்டரிடம் போ ராமநாதனிடம் போய் சென்று கேட்க வேண்டும், நீங்கள் எங்களுடைய கட்சியில், நான் உங்கள் கட்சியில் வரலாமா என்று சொல்லி. இதற்கான பரது உங்களுடைய பதில் என்னவாக இருக்கு?
அவர் என்ன கட்சி வச்சிருக்கார்? அவருக்கு ஏதாவது கட்சி இருக்கா? நான் போய் சுயேட்சை குழுவில் சேரலாம். அவர் தேர்தலுக்காக ஒரு சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு இருந்தார்கள் ஒன்பது பேர், அதுக்குள்ள அடிபட்டு பிரிஞ்சு போய் நிற்கிறார்கள். இப்பொழுது அவர் தனி மனிதர், அவரோடெல்லாம் நான் சேர முடியாது. நாங்கள் ஒரு கட்சி, நாங்கள் ஒரு கட்சியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நான் அரசியலில் நீண்ட காலம் பயணிக்கின்ற ஒருவர். நான் ஒரு சுயேட்சை குழுவாக தேர்தலில் கேட்டு தனி மனிதனாக நிற்பவரோடு நான் போய் சேருவதென்பது நடைமுறை சாத்தியமான ஒரு விடயமும் அல்ல, பொருத்தமான கேள்வியும் கிடையாது.
ஓகே, நாங்கள் இந்த அர்ச்சுனா ராமநாதன் கௌரவ சட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கௌரவ சட்டவாளர் மணிவண்ணன் அவருடைய சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக காலப்போக்கிலே இந்த கட்சியுடன் சட்டவாளர் மணிவண்ணன் அவருடன் இணைந்து நடக்கக்கூடிய தோற்ற தோற்றங்கள் பெற்றால் நாங்கள் அது சம்பந்தமாக முடிவெடுப்போம் என்று
இல்லை, இதுல என்னுடைய என்னுடன் இணைந்து பயணிப்பதன்பில் நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன். என்னுடைய கட்சியுடைய தலைவர் முன்னாள் மாகாண சபையினுடைய முதலமைச்சர், என்னுடைய கட்சியினுடைய தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு நீதியரசர். அந்த கட்சியிலே நாங்கள் இருக்கிறோம். அந்த அவ்வாறான நிலையிலே நான் போய் ஒருவரோடு இணைய முடியாது, தனி மனிதனோடு. அந்த தனி மனிதன் ஒரு கட்சியாக பயணிக்க வேண்டும் என்று விரும்பி தன்னை உருமாற்றி கொண்டால் எங்களுடைய மத்திய குழு இருக்கிறது கட்சிக்கு. அந்த மத்திய குழுவிலே நாங்கள் தீர்மானம் எடுப்போம் என்பதை நான் வடிவாக சொல்லியிருந்தேன்.
இந்த நேரத்தில் அந்த அந்த விடயத்துக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து அடுத்த விடயத்துக்கு வருவோம். உங்கள் கட்சி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் நோமலாக சொல்ல போறோம்னால் தோல்வியை சந்தித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த தோல்விக்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று உங்களுடைய கருத்து? நோமலாக சுயேட்சை குழுக்கள் இறங்கினதாலா அல்லது வேற ஏதாவது இதற்கான காரணங்கள் இருக்கிறதா?
இல்லை, எங்களுடைய தோல்விக்கு பல காரணங்கள் இருக்குது. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் பல விடயங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்த்திருக்கின்றோம். அதிலே ஒன்று, தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்த தரப்புகள் பல கூறுகளாக உடைந்து தங்களுக்குள் முரண்பட்டு செயற்பட்ட நிலைமை என்பது தமிழ் மக்களை பொறுத்தமட்டிலே ஒரு பாரிய விரக்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது, தமிழ் தேசியம் பேசிய தரப்புகளுக்கு வாக்குகள் விழுந்திருந்தாலும் அவர்கள் பிளவடைந்திருந்த நிலையில் ஒவ்வொரு அணிக்குமான வாக்குகள் சிதறி போய்விட்டது. அதைவிட சுயேட்சை குழுக்கள் மிக அதிகளவாக இந்த தேர்தலிலே போட்டியிட்டு அவர்களும் சொற்ப வாக்குகளை பிரித்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான பல காரணங்கள் எங்களுடைய வெற்றியை பாதித்திருக்கிறது. அதை விட உங்களுக்கு தெரியும், பல போலியான கதைகளை கருத்துருவாக்கம் செய்தார்கள். அதை விட விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் பார் பர்மிட் விநியோகித்ததாக சொல்லி எல்லா கட்சிகளுமே தேர்தல் பிரச்சாரத்திலே அதை ஒரு பேசு பொருளாக்கி எங்கள் மீது அவர் தேர்தலிலே போட்டியிடாத நிலையிலும் கூட எங்கள் மீது அதற் அந்த விமர்சனங்களை தொடர்ச்சியாக முன்வைத்ததோடு நானும் அதிலே தொடர்புபட்டதாகவும் சிலர் போலி முகநூல்களின் ஊடாக கதைகளை கட்டிவிட்டிருந்தார்கள். இவ்வாறான பொய் பிரச்சாரங்கள், போலி பிரச்சாரங்கள் எல்லாமே காரணங்கள் காரணங்களாக அமைந்திருக்கின்றன. ஆகவே இந்த தோல்வி ஒரு காரணம் சொல்ல முடியாது, பல காரணங்கள் இருக்கின்றன.
இந்த காரணங்கள் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டதா அல்லது இவங்களுடைய முன்னாள் கௌரவ உச்ச நீதி நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா கூறியிருந்தார், நான் வாழ்வாதாரத்திற்காகவே ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காக அமைவாகவே நான் அதில் கையொப்பமிட்டேன், சிபாரிசு கையொப்பமிட்டேன் என்று மாத்திரமே அதில் கூறியிருந்தார். அப்படியாக இருந்தால் ஊடகங்களிலே நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது. வாழ்வாதாரங்களில் இருக்கிற பட்சத்தில் எத்தனையோ மாவீரர்களால் மாவீர குடும்பங்கள் இந்த இந்த நிமிடம் வரைக்குமே வறுமை கோட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன வாழ்வாதாரம் வழங்கியிருந்தீர்கள் என்ற கேள்விகளையும் அந்த ஊடகங்களிலே அந்த நாளிலே நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது. இதற்கான உங்களுடைய விளக்கம் என்ன?
நிச்சயமாக அவ்வாறான பதிலை சொல்லவில்லை. இவையெல்லாம் ஊடகங்களாலே திரித்து கட்டப்பட்ட மோசமான பர பொய்ப்பரப்புரை பொய்ப்பரப்பு பரப்புரையை தவிர எங்களை தாக்குவதற்கு அவர்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. எங்களை என்னையோ அல்லது என்னோடு போட்டியிட்ட சக வேட்பாளர்களையோ விமர்சிப்பதற்கு எந்த விமர்சனங்களும் இருக்கவில்லை. நாங்கள் மிக திறம்பட உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகித்து காண்பித்தவர்கள், அதை பெரிய சாதனையாக செய்திருந்தவர்கள். இந்த நிலையிலே எங்களுடைய வெற்றியை தடுப்பதற்காக செய்யப்பட்ட பல பொய் போலி பிரச்சாரங்களை தவிர அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் வாழ்வாதாரம் கொடுத்ததாக சொல்ல.
அடுத்ததாக நான் கட் பண்ணி தான் கேட்பேன் பிறகு. அடுத்ததாக கூடுதலாக இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஆட்சிக்கு வரக்கு முதல் அல்லது அரசியலுக்கு வரதுக்கு முதலும் தேர்தல் பரப்புரைகளிலே விடுதலை புலிகளின் தலைவரை பேர் பேர் பாவித்தும் விடுதலை போராட்டத்தை பாவித்தும் மாவீரர்களுடைய பெயரை பாவித்தும் தான் அரசியல் செய்தவர்கள் நிறைய பேராக இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருந்தார்கள். நாங்கள் அதையும் கண்கூடாக பார்த்தார்கள். ஆனால் ஆஹ் பரப்புரைக்கு, அதாவது தேர்தலுக்கு முன்னர் சொன்னவர்கள், நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் அரசியல் கைதிகளை உடனடியாக அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், நிபந்தனையின்றி விடுதலை செய்வோம் என்று சொல்லி சொன்னார்கள். கூடுதலான காலங்களில் இருக்கிறவர்களை வழக்காவது நாங்கள் வழக்கு தாக்குதலாக செய்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம் என்று சொன்னார்கள். அடுத்ததாக முற்றும் முழுதாக பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்றும் கூறியிருந்தார்கள். இந்த நாள் வரைக்கும் அப்படியான ஒரு வேலை திட்டங்கள் நடக்கிறதாக எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருந்தும் ஆனால் நேற்றைய நாளிலே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது, மதிப்புக்குரிய முன்னாள் நகர மேஜர் மணிவண்ணன் அவர்கள் உங்களுடைய முன்னாள் அரசியல் கைதிகள் விடுதலை கோரி ஒரு கையெழுத்து வேட்டையை நடத்தியிருந்தார்கள் இங்கே ஆயர் இல்லத்துக்கு அருகாமையிலே. அந்த கையெழுத்து வேட்டையிலே கௌரவ மணிவண்ணன் அவர்களும் கௌரவ அரியநேந்திரன் அவர்களும் பங்கு பெற்றதாக நாங்கள் ஊடகங்களில் பார்க்கக்கூடியமாக இருந்தது. இந்த மக்கள் ஆணை பெறப்பட்டு அரசு பாராளுமன்றம் சென்ற சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று ஏன் கலந்து கொள்ளவில்லை?
சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்பதை உண்மையிலே என்னாலே பதில் சொல்ல முடியாது. அவர்களை ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட ரீதியிலே கேட்க வேண்டும். ஆனால் இது என்னை பொறுத்த மட்டிலே ஆஹ் மிகவும் அவசியமான ஒரு விடயம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக தெரு தெருவாக நின்று போராடி இருக்கின்றோம் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்காக. அதனூடாக பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் ஒன்பது அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். அதில் சிலர் தண்டனை பெற்றும் இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு அரசியல் கைதிகள் ஏற்கனவே விடு விடுவிக்கப்பட்டு மீண்டும் விடுதலை போராட்டத்தை உயிர்ப்பிக்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவை இவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது மாற்று கருத்துக்கிடமில்லை. நான் கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு அதிர்ஷ்டவசமாக வெளியில் வந்த ஒருவர். ஆகவே இவர்களுக்காக போராட வேண்டியது எங்களுடைய காலகட்ட கட்டாயமாக இருக்கிறது. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றுவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு இதுல ஒரு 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 காரசாரமான ஒரு கேள்வி உங்களிடம் நாங்கள் கேட்க போறோம். என்னன்னு சொன்னால், ஆஹ் போலி அரசியல் செய்பவர்களையும் ஆஹ் போலி அரசியல் அரசியல் செய்பவர்களையும் ஜதார்த்தமான அதாவது சினிமா பாணியில் அரசியல் செய்தவர்களையும் அவர்களையும் இந்த இப்போதைய மக்கள் தூக்கி கொண்டு போய் உயரத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் எமது நாட்டுக்காக போராடியவர்களுக்காகவும் எமது மண்ணுக்காக ரத்தஞ்சிந்தி இன்று விழுப்புண் அடைந்து ஏலாமாய் இருக்கிறவர்களுக்காகவும் கதைத்துக் கொண்டிருப்பவர்களை உண்மையான தேசியம் சம்பந்தமாக ஈடுபடுபவர்களையும் மக்கள் கண்டுகொள்றது இல்லை. அப்படியான மக்கள் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கள் இந்த நேரத்தில்?
இல்லை, நீங்க சொல்றது உண்மை. இது ஒரு பாரதூரமான பிரச்சனையா போகுது. மற்றது திட்டமிட்ட வகையிலையும் போகுது. நீங்கள் எல்லோரும் ஒரு விடயத்தை யோசிக்க வேணும். ஆஹ் எங்களுடைய இனம் வந்து மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்த ஒரு இனம், மிகப்பெரிய தியாகங்களை செய்த ஒரு இனம். இந்த போராளிகள், இந்த போராடி போராட்டத்துக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் எல்லாம் இந்த மக்களுடைய உறவுகள் தான். ஆஹ் ஆகவே அவர்களுடைய தியாகங்கள், அந்த இழப்புகள், அதையெல்லாம் நாங்கள் இலகுவாக கடந்து செல்ல முடியாது. இன்று ஒரு விடயம் திட்டமிட்ட வகையிலே அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக சிலர் திட்டமிடப்பட்டு களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்களுடைய கவனத்தை இந்த போராட்டம், இந்த அரசியல் உரிமை என்பவற்றிலிருந்து கலட்டி எடுத்து அவர்களை அவருடைய பிரச்சனைகளை வேறு பிரச்சனைகளாக காண்பித்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவது. அது அங்கே இருக்கிற ஊழல் பிரச்சனை, இங்கே இருக்கிற அதிகாரியின் பிரச்சனை, இங்கே இருக்கிற ஆபீசரின் பிரச்சனை என்று எங்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கான போராட்டத்தை இப்பொழுது மழுங்கடித்து அதை மாற்றி இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சங்கடம் இல்லாத வகையிலே மக்களுடைய மனங்களை திசை திருப்புகின்ற இந்த போராட்டத்தை நியாயப்படுத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய இழப்புகளுக்கு எங்களுடைய வலிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற தரப்புகளுடைய குரலை ஓங்க விடாது அதை மழுங்கடிப்பதற்காக திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல் ஒன்று இப்பொழுதாக அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த போராட்டத்தையோ தேசியத்தையோ கதைப்பதை விடுத்துவிட்டு வேறு சமூக பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஆஹ் பூதாகரமாக்கப்பட்டு அதை பற்றி கதைப்பவர்கள் ஆஹ் பெரிய தியாகிகளாகவும் அதை பற்றி கதைப்பவர்கள் உண்மையான ஆஹ் அரசியல் தலைவராகவும் சித்தரிக்கின்ற ஆஹ் ஒரு மடை மாற்றுகின்ற ஒரு ஏமாற்று நாடகம் ஆஹ் திட்டமிடப்பட்டு நடக்கிறது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கவர்ச்சி அரசியல் என்று சொல்லுகிறார்கள், அதற்குரிய விளக்கம் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்ல முடியுமா உங்களுக்கு?
எனக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விளக்கம் இருக்கலாம். எனக்கும் அந்த கவர்ச்சி அரசியல் என்று நீங்கள் என்னத்தை கேட்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. கவர்ச்சி அரசியல் என்பது கவர்ச்சி, ஒரு ஜனரஞ்சகம் இருக்க வேண்டும். அரசியலிலே ஜனரஞ்சகம் இருக்க வேண்டும் என்று சொல்வார். ஜனரஞ்சகம் இருப்பவர் தான் ஒரு அரசியலிலே தலைவராக வர முடியும், அல்லது ஆளுமை மிக்கவர் ஒருவர் தான் வரலாம் என்று சொல்வார்கள். அந்த கவர்ச்சியும் நீங்கள் கேட்கிற கவர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. அல்லது பக்கத்துல ஒரு கவர்ச்சிகரமான ஆட்களை கொண்டு திரிஞ்சால் அது ஒரு கவர்ச்சியா இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அதுவும் எனக்கு தெரியாது.
தேர்தலிலே நடந்த பாராளுமன்ற பரப்புரைகளிலே எங்களுடைய அரசியல்வாதிகள் கூறியிருந்தார்கள், நாங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதை கோரியும் பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் நாங்கள் வலியுறுத்துவோம் என்று சொல்லி. இதுக்கு உட்பட எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆட்சியில் இருக்கிற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இதுவரை நாளைக்கும் இந்த நேரம் வரைக்கும் பாராளுமன்றத்திலே அரசியல் கைதிகள் சம்பந்தமாகவும் அல்லது பயங்கரவாத சட்டத்தை முற்றுமுழுதாக நீக்கிறது சம்பந்தமாகவும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராவது கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறார்களா?
நான் உண்மையிலே அப்படி கேள்வி எழுப்பவில்லை என்று நான் குற்றச்சாட்டை முன்வைக்க என்னாலே முடியாது. ஏனென்றால் அவருடைய ஒவ்வொரு பேச்சையும் நான் தொடர்ந்து பார்ப்பவன் அல்ல, பார்க்கவில்லை. ஆகவே அவர்கள் பேசியிருக்கலாம், பேசாமல் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தமட்டில் அவர்கள் எல்லோரும் பேச வேண்டும் என்பதுதான் உண்மை. இதிலே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த பல ஆண்டுகளாக பாராளுமன்றத்தில் இருக்கின்றவர்கள். அவர்கள் தொடர்ச்சியாக இதுக்காக குரல் எழுப்பி எழுப்பியிருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும். நேற்றைய தினம் கூட கையெழுத்து போராட்டத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டிருக்கிறார். ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அரசியல் தலைவர்களும் சரி, தொடர்ச்சியாக இந்த குரலை நாங்கள் எழுப்பி வருகின்றோம். புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னை பொறுத்தவரை புதிதாக இந்த முறை பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டவர்கள் என்ன நான் அறிந்த வகையிலே இதுவரை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி பேசவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக நடத்தப்படுகின்ற போராட்டங்களில் கூட அவர்கள் பங்கெடுப்பதும் இல்லை, அல்லது அதுக்கான ஆதரவான குரலை பாராளுமன்றத்துக்கு வெளியில் கூட அவர்கள் தெரிவிப்பவர்களாக நான் கருதவில்லை. ஆனால் என்னை பொறுத்தமட்டில் என்பிபி அரசாங்கத்துக்கு பாரிய கடமை ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஜேவிபியாக இருந்த கால பகுதியிலே ஆயுதமேந்தி போராடியவர்கள். அந்த ஆயுதமேந்தி போராட்டத்தின் ஊடாக அவர்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்தவர்கள். அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிலே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்படுவதற்கான முதலாவது காரணமாக இருந்தது தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டம் அல்ல, ஜேவிபியினுடைய கிளர்ச்சியை அடக்குவதற்காகவே தற்காலிக ஏற்பாடாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது அதை நியாயப்படுத்தி சொல்லப்பட்டபடி அந்த உண்மையிலேயே பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்தவர் ஒரு தமிழ் அமைச்சர், ஒரு தமிழர். அவர்தான் நீதி அமைச்சராக இருந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தவர். அப்பொழுது நியாயப்படுத்தப்பட்டது ஜேவிபியினுடைய கிளர்ச்சியை அடக்குவதற்காக ஒரு தற்காலிகமாகத்தான் இதை கொண்டு வருகின்றோம் என்று. ஆனால் உண்மையிலே நடந்த வரலாறு வேறு. ஜேவிபியும் அடக்கப்பட்டது. அதற்கு பின்ன பிற்பாடு பயங்கரவாத தடை சட்டம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்குவதற்காக, தமிழ் மக்களுக்கு எதிராக இன்னலை கொடுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதிலே சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம், ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் பின்னாட்களிலே அரசாங்கத்தினாலே விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஜேவிபி இன்று ஆட்சி பீடம் ஏறுகின்ற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. ஆனால் எங்களுடைய அரசியல் கைதிகள், நாங்கள் இன ரீதியாக வேறுபட்டவர்கள் என்கின்ற காரணத்திற்காகவே எங்களுடைய அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் துன்புறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சமூக குற்றம் எதையும் செய்யாதவர்கள். அவர்கள் ஒரு இனத்தினுடைய ஒடுக்கப்படுகின்ற இனத்தினுடைய குரலாக தங்களை அர்ப்பணித்தவர்கள், தியாகம் செய்தவர்கள். அவர்கள் களவு செய்யவில்லை, சூது செய்யவில்லை, அல்லது கற்பழிக்கவில்லை, கொலை செய்யவில்லை. அவர்கள் நாட்டின் தமிழ் மக்களுடைய நலன்களுக்காக தங்களை தியாகம் செய்து போராடிய ஒரு தரப்பு. ஆகவே இவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். யுத்தம் முடிவடைந்து இன்று பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதி கூட விடுதலை பெறுகின்ற கால பகுதியை கடந்துவிட்ட நிலையிலும் இவர்கள் தொடர்ந்தும் பாராளுமன்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற செயல் வந்து ஒரு மோசமான ஒரு விடயம். இதிலே இந்த ஆட்சி பீடத்துக்கு அனுரகுமார திசாநாயக்கா வருவதற்கு முதல் நாள் வரை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று குரல் எழுப்பிய ஒருவர். ஆனால் இன்று அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் இதுவரை அதற்கான நடவடிக்கைகளை செய்யவில்லை. ஆகவே ஜேவிபிக்கும் ஒரு கடப்பாடு இருக்கிறது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு. ஜேவிபியினுடைய உறுப்பினர்களுக்கும் கடப்பாடு இருக்கிறது இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான குரலை எழுப்புவது.
இப்போ தற்போது உங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் எந்த வகையில் இருந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
இந்த மார்ச் மாத இறுதியில் அல்லது சித்திரை மாத துவக்கத்தில் பிரதேச சபை தேர்தல் நடக்க உள்ளதாக இருக்கிறது. அந்த வகையிலே அதுக்குரிய ஆயத்தங்கள் உங்களுடைய கட்சி சார்பாக எப்படி போய்கொண்டிருக்கிறது, அதை எப்படி நீங்கள் மக்களுக்கு கொண்டு செல்ல போகிறீங்க?
எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டுமே ஒவ்வொரு பிரதேசம் ரீதியாகவும் எங்களுக்கான கிளைகள் இருக்கின்றன. அந்த கிளைகளின் ஊடாக நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கான தயார்படுத்தலிலே முற்றுமுழுதாக நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏற்கனவே வேட்புமனுக்களையும் தாக்கல் செய்திருந்தோம். ஆனால் இம்முறையும் எங்களுடைய புதிய புதிதாக வேட்பாளர்களை நியமிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்ற பொழுது புதிதாக வேட்பாளர்களை நிறுத்துவதற்கான தயார்படுத்தல்களில் நாங்கள் முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் என்னை பொறுத்த மட்டுமே நான் தொடர்ச்சியாக சொல்லுகின்ற ஒரு விடயம், தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகள் மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களுக்குள் பிளவடைந்து கொண்டிருக்க கூடாது. நாங்கள் ஒற்றுமையாக இந்த தேர்தல் களத்திலே பயணிக்க வேண்டும், ஒற்றுமையாக இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு எங்களுடைய மண்ணிலே தென்னிலங்கை தேசிய கட்சிகள் காலூன்றுவதை நாங்கள் தடுக்க முடியும். எங்களுடைய பிரதேச சபைகளை என்பிபி கைப்பற்றுவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். அவை தமிழ் தேசியம் மீது உண்மையான அக்கறை கொண்டிருக்கின்ற தரப்புகள் இந்த தேர்தலிலே ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் தேவை. அந்த அழைப்பை நான் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக நான் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த என்னுடைய முன் மொழிவுகள் அல்லது என்னுடைய அறைகூவல்கள் செவிசாய்க்கப்படாமல் நாங்கள் தனித்து கேட்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ஒரு நிதானமற்ற கேள்வியும் தீர்க்க தரிசனமற்றவர்களின் ஒரு செயல்பாடற்ற கேள்வியும் தான் இந்த கேள்வியாக அமைந்தது. அதாவது வந்து அன்றைய நாளிலே நீங்கள் இந்த டாக்டர் ராமன் அர்ச்சுனா ராமனுடன் இணையப் போவதாகவும் அல்லது அந் அதுக்கான ஒரு வதந்திகள் பரவி கொண்டிருக்க நேரத்திலே சில பேர் சொல்லியிருந்தார்கள், அப்படி கேட்டிருந்தார்கள், ஓ மணிவண்ணன் வந்து அர்ஜுனாவோடும் இணைவார், சில நேரத்தில் தமிழ் தேசிய முன்னணியுடனும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் என்ற ஊடகங்களிலே டிக்டாக் தளங்களும், குறிப்பாக சொல்ல போனால் டிக்டாக் தளங்களிலே இப்படியான ஒரு பேச்சு கதைகள் போய்கொண்டிருந்தது. இதுக்கான உங்களுடைய விளக்கங்கள் என்ன மாதிரி?
நான் யாரோடையும் இணைய வேண்டிய தேவை கிடையாது. நான் சொன்ன நான் ஒரு கட்சியாக இருக்கின்றோம். யாராவது தேர்தலில் எங்களோடு கூட்டு வைக்க விரும்புகிறவர்கள் கூட்டு வைக்கலாம். ஆனால் நான் அர்ச்சுனா தொடர்பில் சொன்ன விடயம் நான் திருப்பியும் சொல்றேன், இப்போதைக்கு அவரோட சேர முடியாது என்பதுதான் என்னுடைய பதிலாக இருந்தது. என்றால் அவருடைய தற்கா தற்போதைய செயற்பாடுகள் எங்களோடு இணைவதற்கு சாத்தியமற்றது. அவர் தன்னை திருத்தி கொண்டால், எதிர்காலத்திலே மாற்றிக்கொண்டால், தன்னை தகவமைத்துக் கொண்டால் எங்களோடு சேருவதற்கு அவர் விரும்பினால் எங்களுடைய மத்திய குழு பரிசீலிக்கும் என்பதுதான் என்னுடைய பதிலாக இருந்ததை தவிர நான் சேரப்போகிறேனோ அல்ல சேர்ந்து விட்டேனோ என்று நான் விருப்பமும் தெரிவிக்கவில்லை. அதே போன்றால் எந்த கட்சியோடும் நாங்கள் எதிர்காலத்தில் சேருவதாக இருந்தால் எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு தான் அந்த தீர்மானத்தை எடுக்கும். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்பு இணைந்து பயணிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே நான் போய் இணைய போவதென்றது பிழையான கருத்து. எந்த ஒரு கட்சியிலும் நான் போய் இணைய போவது இல்லை. நான் இப்பொழுது ஒரு கட்சியிலே இருக்கிறேன். எதிர்காலத்தில் சில வேளைகளில் அந்த கட்சியும் என்னை தூக்கி வெளியில போ என்று கலைத்தால், அப்படி ஒரு நிலைமை வந்தால் பேருந்து அதை பற்றி பரிசீலிக்கலாம். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. இப்பொழுது இருக்கின்ற நிலைமையில் நான் ஒரு கட்சியினுடைய உறுப்பினர். ஆகவே தேர்தல் கூட்டு தொடர்பிலே நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்பு எல்லோருமே ஒன்றிணைய வேண்டும் என்பது என்னுடைய வெளிப்படையான கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே கூட்டு வைத்துக் கொள்வதற்கு தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகள் கூட்டு வைத்துக் கொள்வதற்கு தேர்தலிலே கூட்டாக எதிர்கொள்வதற்கு விரும்பினால் அது தொடர்பிலே நாங்கள் பரிசீலிக்கலாம்.
மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களே, உங்களுக்கு உங்களுடைய இந்த பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்துக்கு உள்ளே ஆஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஆஹ் சிறப்பு உரிமை அது சம்பந்தமாக உங்களுடைய தெளிவை இங்கே இந்த இடத்திலே நீங்கள் தெளிவுபடுத்த முடியுமா?
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்புரிமை என்பது பாராளுமன்றத்திலே, பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே, பாராளுமன்றத்துக்கு உள்ளே சில விடயங்களை சுயாதீனமாக கதைப்பதற்காக. ஏனென்றால் அது ஒரு சட்டவாக்க கழகம். பாராளுமன்றம் என்பது உண்மையிலேயே சட்டவாக்க கழகம், சட்டங்களை உருவாக்குகின்ற இடம். ஆங்கிலத்தில் லெஜிஸ்லே லெஜிஸ்லேச்சர் என்று சொல்லுவார்கள். ஆகவே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்றம் என்று சொல்லுகின்ற அதே போல அதன் உண்மையான பேர் சட்டங்களை உருவாக்குகின்ற இடம். ஆக சட்டங்களை உருவாக்குகின்ற பொழுது நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பிரதிநிதிகள் சுயாதீனமாக சுதந்திரமாக தங்களுடைய கருத்துக்களை அங்கே தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நல்ல சட்டத்தை உருவாக்கலாம் என்கின்ற அடிப்படையிலே சிறப்புரிமைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு அந்த சிறப்புரிமைகளை பாராளுமன்ற கட்டட தொகுதிக்கு வெளியிலே பிரயோகிக்க முடியாது. வெளியிலே அவர் ஒரு சாதாரண மனிதர் தான், அவரை எந்த ஒரு சட்டமும் சட்ட ஏற்பாடும் பாதுகாக்கும். அதே நேரம் பாராளுமன்ற சிறப்புரிமை என்கின்ற அடிப்படையிலே வேறு தனிநபர்களை அவமானப்படுத்துகின்ற விதமாக அல்லது அவர் மீது அவதூறு பரப்புகின்ற விதமாக பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி பேசவும் முடியாது. அதை யாரையும் நோகடிப்பதற்கு அல்லது அவதூறு தெரிவிப்பதற்கு பாராளுமன்ற சிறப்புரிமைகள் பாதுகாப்பு அளிக்கப் போவதும் கிடையாது. ஆகவே இந்த விடயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்ற கட்டட தொகுதிக்கு வெளியிலே பாராளுமன்ற உறுப்பினர் என்பது சாதாரண மனிதர் போன்ற ஒரு நபர் தான் சட்ட ரீதியாக. ஆனால் அவர் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் மக்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்கு, அதுவும் முறைப்படி ஆராய்வதற்கு அவர்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறது. அந்த தார்மீக உரிமையை மதிக்க வேண்டும். அது எந்த அதிகாரியாக இருந்தாலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சில விடயங்கள் மக்கள் பிரச்சனை தொடர்பாக கலந்துரையாடுகின்ற பொழுது அதுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்பது ஏற்புடையதான ஒரு விடயம். ஆகவே சிறப்புரிமை எனக்கு இருக்கிறது, நான் எம்பி, நான் இனி என்னெல்லாம் செய்யலாம் என்று நினைத்தால் அதற்கான பலாபலன்களை அவர்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கு.